ஹாய், இது பார்த்திங்கன்னா இந்த வருஷம் கார்த்திகை தீபம் எங்கள் வீட்டில் எப்படி வச்சோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி நம்ம சேனலில் இதே மாதிரி கார்த்திகை தீபம் வந்து ஒவ்வொரு வருஷமும் எப்படி வச்சோம் அப்படிங்கிறத பற்றின வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் விளக்கு வச்சுருப்பேன். ஸ்டோன் விளக்கு, குபேர விளக்கு. Okay friends, thanks for watching. Thank you. Bye.